இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற ஒரு மகான் பேர் அப்பண்ணா அப்படின்னு பேர். இந்த அப்பண்ணாங்கிற பேரில் நிறைய மகான்கள் உண்டு. மகான் ராகவேந்திரருடைய ஒரு சீடன் அப்பண்ணாச்சாரியார் நம்ம பார்த்துருக்கோம். இந்த அப்பண்ணா யாருடைய சீடர் அப்படின்னா புரந்தரதாசர். நம்ம அத்தனை பேருக்குமே தெரிஞ்ச pandaripuram த்து மகான் புரந்தரதாசர். இந்த புரந்தரதாசரை பற்றி ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊரில் திருவையாறு தியாகராஜர் மாதிரி ஆந்திராவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான். இவர் எத்தனை ஆயிரம் keerthanaiகள் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது இன்னும் பல keerthanaiகள் இன்னும் கிடைக்கவே இல்லை. அப்பேற்பட்ட மகான் புரந்தரதாசர். இந்த புரந்தரதாசரை பற்றியும் இந்த guruve saranam நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய ஒரு சீடர் பேர் அப்பண்ணான்னு சொன்னேன். ஒரு தடவை புரந்தரதாசர் ஒரு yatra மேற்கொள்கிறார். யாரோட? அப்பண்ணா கூட. இந்த yatra எதை நோக்கி போகிறது அப்படின்னா, pandaripuram த்தில் vittalan ஐ தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். அப்படி போகிற வழியில் pandaripuram கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. pandaripuram வந்தாச்சு. ராத்திரி நேரம். pandaripuram த்தில் ஒரு இடத்துல ஒரு chathram த்தில் தங்குற. ராத்திரியில் கோவில் போக முடியாது. விடிஞ்சோடனே காலங்கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு போய் vittalan ஐ தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு pandaripuram chathram வந்து சேர்ந்த உடனே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலான்னு படுக்கிறார். யாரு? புரந்தரதாசர். படுக்கிறார் அப்படின்னா படுத்தோடனே கை கால்லாம் வலிக்கிறது. என்ன காரணம்? நெடுந்தொலைவு யாத்திரையாக வந்திருக்கார், நடந்து வந்திருக்கார். ஒரு அசதி இருக்கும் இல்லையா? நம்மளாம் இன்னைக்கு ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஒரு ரயிலில் போகிறோம், ஒரு மதுரையிலேருந்து சென்னைக்கு வரோம் அப்படின்னாலே சென்னைக்கு வந்த உடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். உடம்பு கை கால்லாம் அசதியாக இருக்குது அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கிறோம். நடந்து போகிறது ஒரு தொலைதூர பயணம்ங்கிறது எவ்வளவு அசதி பாருங்க, அவ்வளவு அசதி அவருக்கு. கை கால்லாம் வலிக்கிறது, அதுவும் கால் ரொம்ப குடையிறது. யாருக்கு? புரந்தரதாசருக்கு. திடீர்னு தூக்கம் வராமல் இருக்கிற போது ஒரு கட்டத்தில் நடுராத்திரி என்ன பண்ணுறார், தன்னோட சீடனை கூப்பிடுறார். அவன் படுத்திருக்கான், கொஞ்சம் தள்ளி எங்கேயோ படுத்திருக்கான். அப்பண்ணா அப்பண்ணா அப்படின்னு கூப்பிடுறார். எதுக்கு கூப்பிடுறார்? அப்பண்ணாவை விட்டு கொஞ்சம் வெந்நீர் போட சொல்லி கொதிக்க கொதிக்க அந்த வெந்நீரை காலுக்கு ஒரு ஒத்தடமாக கொடுத்தா இந்த கால் வலியெல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக இந்த அப்பண்ணாவை கூப்பிடுறார். புரந்தரதாசர் மட்டும் நடந்து வரல, இந்த அப்பண்ணாவும் நடந்து தான் வந்திருக்கார். அவரும் நடந்தான் வந்திருக்கார். அவர் அசந்து தூங்குறார். யாரு? இந்த சீடர் அப்பண்ணா அசந்து தூங்குறார்.
அதனால் இவரை கூப்பிடுறது அப்பண்ணா அப்பண்ணான்னு கூப்பிடுறது அப்பண்ணாவோட காதில் விழலை. வசதியான தூக்கத்தில் இருக்கிறப்ப நம்ம சொல்லுவோம், இடியே இடித்தா கூட இவனுக்கு காதில் கேட்காது, அந்த அளவுக்கு இவன் அசந்து தூங்குவான் அப்படின்னு தூங்குற ஆசாமிகளை பற்றி நம்ம இன்னைக்கு கமெண்ட் பண்ணுறோம். இடியே இடித்தாலும் அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஒருத்தர் கூப்பிட்டா மட்டும் அவர் காதில் விழுந்துட போகிறத விழலை, அப்பண்ணா காதில் விழலை. ரெண்டாம் தடவை மூணாம் தடவை கூப்பிடுறார். என்ன காரணம்? தனக்கு இருக்கிற கால் வலி புரந்தரதாசருக்கு தான் தெரியும். அந்த வலியும் வேதனையும் போகணும் அப்படின்னா வெந்நீர் ஒத்தடம் உடனே கொடுத்தே ஆகணும். அந்த வெந்நீரை தயார் பண்ணிட்டு வர வேண்டியது அப்பண்ணா. அப்பண்ணா அசந்து தூங்குற. ஒரு 3 தடவை 4 தடவை கூப்பிட்ட பிறகு அப்புறம் அப்பண்ணா வர்றார். அப்பண்ணா எந்திரிச்சு வர்றார், வெந்நீர் எடுத்துன்னு வர்றார். வெந்நீர் எடுத்துன்னு வந்த உடனே, நான் உன்கிட்ட எப்போ கேட்டேன் வெந்நீர் கொண்டு வா வெந்நீர் கொண்டு வான்னு சொன்னேன், நீ அசந்து தூங்கின, திடீர்னு என் கண்ணுக்கு நீ தெரிஞ்ச, திடீர்னு வேற எங்கேயோ படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, நீ எங்கே படுத்துட்டு இருக்கேன்னு தெரியல, உன்னை நான் எழுந்து வந்தும் உன்னை எழுப்புறதுக்கு என்னால் முடியலை, நீ எங்கே படுத்துருந்த, எப்படி படுத்துருந்த, ஏன் நான் கூப்பிட்டது உன் காதில் விழலையா, ஒரு குருவுக்கு பணிவிட செய்ய வேண்டாமா நீ அப்படின்னு சத்தம் போடுறார். அப்ப நான் எந்த பதிலும் சொல்லாம அந்த வெந்நீர் அப்படியே வச்சுட்டு இருக்கார். கொதிக்க கொதிக்க இருக்கு வெந்நீர், இந்த வெந்நீர் கொதிக்க கொதிக்க இருக்கு. என்ன பண்ணும், ஒரு துணி வச்சிருக்கார். அந்த துணியை புழிஞ்சு துணியில வெந்நீர்ல முக்கி அவருக்கு ஒத்தடம் வைக்கணும். ஆனா இந்த புரந்தரதாசருக்கு கோபம் வந்து கொடுத்து, கூப்பிட்ட உடனே வரல இல்லையா, அது எல்லார் வீட்லேயுமே உண்டு. இப்போ கணவன் கூப்பிட்டா மனைவி உடனே வரணும், மனைவி கூப்பிட்டா கணவன் உடனே வரணும், வரலன்னா கோபம் வந்துடும். அந்த கோபம்தான் புரந்தரதாசருக்கு வந்தது. ஒரு மகானுக்கு கோபம் வரலாமா?